வணக்கம் ஆம்பூரில் பைப்பா சாலையில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ விஜய விநாயகர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பைப்பா சாலையில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ விஜய விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது இந்த ஆலயத்தில் இன்று ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது நேற்று முன்தினம் பூர்வாங்கம் கணபதி ஹோமமும் உண்மையாக வாசனம் கோபூஜை தனபூஜை கலச பூஜையும் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து நேற்று சுவாமி கரிக்கோல் நிகழ்ச்சியும் இன்று பல்வேறு மேளத்தாளங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு நடைபெற்று விமான கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகமும் மூலவர்க்கு மகா அபிஷேகமும் நடைபெற்றது வேலூர் நாராயணி ஸ்ரீ சக்தி அம்மாவின் சீர்வரிசை பிரசாதம் கோவிலில் வழங்கப்பட்டது கும்பாபிஷேக விழாவிற்கு கலந்து கொண்ட சுவாமிகள் பாலமுருகனடிமை சச்சிதானந்த் சுவாமிகள் பாரதி முரளிதர சுவாமிகள் ஸ்ரீ துர்கையம்மன் மோகனீனநாதன் முத்துக்குமார் லக்ஷ்மணன் ஸ்ரீ பாராகிதாசர் மாதங்கி முருகன் லோகநாதன் ஸ்ரீ அப்பு காளிமைந்தன் ஆகிய அனைவரும் உடன் இருந்தார்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆம்பூர் எம்எல்ஏ வநாதன் தொழிலதிபர் ஏ பி மனோகரன் தொழிலதிபர் பாபு காஸ் மாவட்ட அரங்காவலர் குழு உறுப்பினர் சாய் வெங்கடேஷன் இன்ஜினியர் விநாயகம் ஷேகர் ரெட்டியார் அனைவரும் கலந்து கொண்டார்கள் இதனை தொடர்ந்து மதியம் மகா அன்னதானம் நடைபெற்றது இரவு பக்தி இன்னிசை கச்சேரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது மேலும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கண்டுகளித்தார்கள் மேலும் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சென்னை வேலூர் திருப்பத்தூர் ஆம்பூர் வாணியம்பாடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் ஆந்திரா கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் கோவில் கும்பாபிஷேகம் ஏற்பாட்டாளர் ஸ்ரீ விஜய விநாயகர் ஆலய திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் விஜயகுமார் ராம ஸ்ரீனிவாசன் சண்முகம் லோகநாதன் சிவா சிவகுமார் அண்ணாதுரை சரத்குமார் கமலநாதன் சந்திரன் பூபதி பிரேம்குமார் சரவணன் பாலாஜி செந்தில் முருகன் விஜய் கோகுல் ஒனேஷ்குமார் ஹரிஷ்குமார் நரேஷ் அருணாச்சலம் மற்றும் ஆனந்தன் அருண் தயாளன் சுந்தர் மற்றும் பொதுமக்கள் இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள் தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள் வந்தது சதுர்த்தி நாளும் துரப்திளும் அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசல் கூடுதம்மா கோலம் இட்டொரு மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா

கணபதி விக்னேஷ கணபதி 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 விக்னஹாரக கணபதி கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வடக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையாண்ட கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார் ஒரு நூலும் கிட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார் திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுருவாக்குகின்றார் జగనంత వినాయక త్రిముగ వినాయక పంచాస్య వినాయక హేరంబ వినాయక వరద వినాయక మోదక వినాయక அபயத விநாயக சிம்ஹதுண்ட விநாயகா கோடிதாட்ச விநாயகிரசாத விநாயகா சிந்தாமணி விநாயக விநாயகில விநாயக என் கொற்றக்குடையோடு தெற்கு முகம் நோக்கி அவர்ந்து சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி கர்மபணபதி யோகேச கணபதி சித்தி விக்னவணபதி சிந்தாமணி கணபதி புத்தீச கணபதி மகா பூர்ண

படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணராதா கடுநடுவே எங்கள் சொன்னோம் காதில் கேட்கிறதா உன் மூஷிக முக்கியின் மனதை போலே சின்னஞ்சிறிதல்லவோ அது கடவுளை காங்குது எந்த மனமுக்காவும் சுவந்ததுவோ கணபதி ராஜா வந்தாரோ சொன்னாரோ వినయ సదురంత వినాయక ద్విముఖ వినా వినాయక గజ వినాయక నాగేశ వినాయక మణికర్ణిక వినాయక ఆశా వినయ సృష్టి వినాయక గజ వినయ చిత్ర మంగళ వినయ మిత్ర ముఖం సూర్య చంద్ర వినయూరు ప్రకాశ ఓం గణపతి వికడ గణపతి ఆశాపూర ధూం ప్రకే గణపతి ప్రమోద గణపతి మోద గణపతి

பண்டிதனுக்கு நாமி சொன்ன காப்பவன் இங்கே மூன்றடிதான் இருந்தான் என் கட்டு உடுத்தி குட்டி கொண்டு கொடுத்தோம் கணபதியே இப்பிறவி கடலில் ஆழம் கரை சேர்த்தருவாயே கணபதி ராஜா வந்தாரோ ராஜா ಪ್ರಮೋದ ವಿನಾಯಕ ಸುಮುಖ ವಿನಾಯಕ ದುರ್ಮುಖ ವಿನಾಯಕ ಗಣನಾಥ ವಿನಾಯಕ ಜ್ಞಾನ ವಿನಾಯಕ ದ್ವಾರ ವಿನಾಯಕ ಅವಿಮುಕ್ತ ವಿನಾಯಗ

வடக்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா எமக்கென்று இருக்கும் ஓர்கதியும் நீதானே உனக்கு கோடி நமஸ்காரம் நாமாவளி நிவேத்தியம் அர்ப்பணம் சமர்ப்பணம் ஒரு ஆண்டு முறை வந்தியும் அத்திமுகத்தோனே நீ மீண்டும் மீண்டும் எழுந்தருவாயே எங்கள் மனையிலவே ஒரு சிறு குறைகள் செய்திருந்தாலும் மன்னித்தருவாயே வந்தேன் இருந்தேன் சந்தோஷம்